கர்த்தர் அனுமதிக்கிறதும் கர்த்தர் அனுமதிக்காததும் நம்ம லைஃப்லயே திரும்பி பார்க்கணும் நீங்க மோர்தேக்காய் வாழ்க்கையில பாருங்க மோர்தேக்காய்க்கு தூக்கு மரத்தை செய்ய கத்தர் அனுமதித்தார் ஆனால் மோர்தேக்காயை தூக்கில போட கத்தர் அனுமதிக்கவில்லை யோசேப்பை குழியில தூக்கி போட கத்தர் அனுமதித்தார் ஆனால் அந்த குழியை மூடி போட கத்தர் அனுமதிக்கவில்லை சாத்தான யோபுவை தொட கத்தர் அனுபவித்தார் அனுமதித்தார் ஆனால் ஜீவனை எடுக்க கர்த்தர் அனுமதிக்கவில்லை சாத்திர ஆமேஷாக் ஆமேத்னேகோவை அக்கினி சூளையிலே போட கர்த்தர் அனுமதித்தார் ஆனால் அந்த அக்கினி அவர்களை பலன் செய்ய கர்த்தர் அனுமதிக்கவில்லை தானியலை சிங்கக் கபியிலே தூக்கி போட கர்த்தர் அனுமதித்தார் ஆனால் சிங்கங்கள் அவனை பட்சிக்க கர்த்தர் அனுமதிக்கவில்லை பேதிருவை தண்ணீரில் தாழ கர்த்தர் அனுமதித்தார் ஆனால் தண்ணீரில் மூழ்க கர்த்தர் அனுமதிக்கவில்லை கையிலே பாம்பு அனுமதித்தார் பாம்பின் விஷம் ஏற கத்தர் அனுமதிக்கவில்லை சில காரியங்களை கத்தர் அனுமதித்ததை எண்ணி கத்தர் கைவிட்டு விட்டார் என்று எண்ணாதே அனுமதிக்காத சில காரியங்கள் இருக்கிறது எனவே நாம் உயிரோடு இருக்கிறோம்

நல்ல காய்களைச் சாட்டி